மாட்சிமை தாங்கிய மாமன்னரின் உத்தரவுக்கு மதிப்பளித்து பேரணிகளில் பங்கேற்க வேண்டாம். தேசிய போலீஸ் படைத் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசைன் இதனை வலியுறுத்தினார். மாமன்னர் கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்குவது தொடர்பான எந்தவொரு கூட்டத்திலும் மக்கள் கலந்து கொள்ள வேண்டாம். இஸ்தானா நெகேரா வெளியிட்ட அறிக்கை, பொது அமைதி, பாதுகாப்பு குறித்த கவலைகளை தாம் இதை தெரிவிப்பதாக அவர் கூறினார். எந்தவொரு கட்சி நடத்தும் எந்த கூட்டத்திலும் பொதுமக்கள் யாரும் பங்கேற்க வேண்டாம். நாட்டின் செழிப்பு, நல்லிணக்கத்தின் தூண்களான ருக்குன் நெகாராவின் கொள்கைகளை, குறிப்பாக அரசியலமைப்பின் கண்ணியத்தை எப்போதும் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதனிடையே எந்த பேரணி அது என்று அவர் குறிப்பிடவில்லை என்றாலும், முன்னாள் பிரதமர் டத்தோ ஸ்ரீ நஜீப் ரசாருக்கு ஆதரவாக திங்கட்கிழமை நடைபெறும் பேரணியை ரசாருடின் குறிப்பிடுவதாக நம்பப்படுகிறது.